ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
எதிர்த்து போராடி இந்திய நாட்டின் சுதந்திரத்திற்காக தன் உடல், பொருள், ஆவி, அரசு அனைத்தையும் அர்ப்பணித்த தியாகம் செய்த சுதந்திர போராட்ட மூத்த தியாகிகள், சிவகங்கை சீமையின் மாவீரர்கள், மாமன்னர்கள், பெரிய மருது, சின்ன மருது ஆகிய இந்த தியாகிகள் ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தால் கொல்லப்பட்ட நாள், தியாகம் செய்த நாள் இந்த நாள். இந்திய நாடு சுதந்திர நாடாக பிரகடனம் செய்து ஸ்ரீரங்கத்தில் வந்து அதை பிரசுரங்களாக அறிவித்தும் மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராடிய போது இராணுவ வீரர்களை அனுப்பியும் ஊமைத்துரை கட்டபொம்மனுடைய மறைவுக்கு பிறகு வந்த பிறகு சின்ன மருது அவருக்கு அடைக்கலம் தந்து பாதுகாத்தும் வரி கொடுக்க மறுத்தும் இப்படி பல்வேறு நிலைகளிலே ஆங்கில அரசுக்கு அவர்கள் எதிர்ப்பாக இருந்த காரணத்தினாலே அவர்களை பிடித்து தூக்கிலிட்டார்கள், கொல்லப்பட்டார்கள். இந்திய நாடு இன்றைக்கு சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்கு அஸ்திவாரம் போட்டவர்கள் மருது சகோதரர்கள். எனவே அவர்களுடைய புகழ் என்றென்றும் இந்திய திருநாடு உள்ளவரை மாமன்னர்கள், மாவீரர்கள், மருது சகோதரர்களின் புகழும் இந்திய மண்ணில் எப்போதும் நினைவில் நிற்கும். மருது சகோதரருடைய புகழ் வாழ்க வாழ்க என போற்றுகிறேன்.
செம்பரம்பாக்கம் ஏரி திறப்புல வந்து எனக்கு அழைப்பு இல்ல, ஜாதி ரீதியான பாகுபாடு இருக்குன்னு மாநில தலைவர் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். திமுக கூட்டணியில் இருக்கவங்களே இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வழக்கமா எதிர்கட்சி தான் சொல்லுவாங்க.
இல்ல, அவர் ஜாதி ரீதியான பாகுபாடுகள்லாம் இருக்கணும். ஒன்றும் அரசு வந்து அவர் குறை சொன்ன மாதிரி பத்திரிகையிலேயோ அல்லது தொலைக்காட்சிகள்லையோ அப்படி செய்தி எதுவும் வரலையே.
அவர் பேசினது இருந்த தொலைக்காட்சி என்னை வந்து
அவர் பேசினதுலேருந்து நீங்கள் அர்த்தம் பொழிப்புரை எல்லாம் போட்டு அது இப்படி சொல்லிறது சொன்னதாக அதிமுக சார்பில் குற்றம் சொல்லியிருக்காங்களே தவிர அவர் அந்த வாசகங்களை சொல்லலை. அவர் வந்து தொகுதியோட எம்எல்ஏங்கிற முறையில் அரசு அதிகாரிகள் திறக்கிற போது இதுக்கு முன்னால் 3 வருஷம் கூப்பிட்டுருந்தாங்க, போன வருஷம் கூப்பிடல, இந்த வருஷமும் கூப்பிடல. எம்எல்ஏங்கிற முறையில் அரசியல் சம்மந்தப்பட்டவர்களை கூட்டிட்டு பண்ணியிருக்கலாமே, அரசு அதிகாரிகளாக வந்து திறந்துட்டாங்க. அது வந்து நாளைக்கு வந்து புயல் வெள்ளம் பாதிப்பு வந்தால் நாங்கள் தானே போய் களத்தில் நின்று மக்களை பார்க்கணும், கவனிக்கணும், அவங்களுக்கு வேண்டிய தேவைகளை செய்யணும். இது எங்களுக்கு தெரியாமல் ஏன் பண்ணீங்க, எங்களையும் கூப்பிட்டு பண்ணியிருக்கலாமேன்னு அதிகாரிகளை கடிந்து கொண்டு அவர் சொல்லியிருக்கார். அவ்வளோதானே தவிர அரசு மேலே ஒன்றும் ஒரு குற்றமோ அல்லது நீங்கள் சொன்ன மாதிரி ஜாதி மதங்களை சொல்லியோ அவர் எந்த இதையும் நான் பார்த்த வரைக்கும் அப்படி சொல்லலை. அதை வந்து இன்டர்பிரட்டேஷன் அதுக்கு இப்படி இப்படிக்காக சொல்லியிருக்கார், அப்படிக்காக சொல்லியிருக்கார், இந்த அர்த்தத்தில் சொல்லியிருக்கார், அதுன்னு எதிர்கட்சியில் இருக்கிறவங்க அதை விமர்சனம் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான்.
இந்த துறையே வெறி பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு, தடித்த வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காரு.
அரசு அதிகாரி வந்து
சரி, இவ்வளோதான் நான் சொல்ல முடியும் சம்பந்தமா.
ஒரு ரெப்ரசன்டேட்டிவ்க்கு
இதுக்கு மேற்கொண்ட விஷயங்களை நீங்கள் அவற்றை கேட்டு நான் அதை சொல்லிட்டேனுங்க, தெளிவாக விவரமாக இவ்வளோ நேரம் சொல்லிட்டேன்.
அரசு வேற, அரசு அதிகாரி வேற.
அப்புறம் அதுக்கு மேலே நீங்கள் கேட்கறதுக்கு பதில் வந்து நான் சொல்ல முடியாது, நீங்கள் அவர்தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். நான் சொல்லிட்டேன், என்னுடைய விளக்கத்தை நான் சொல்லிட்டேன், அவ்வளோதான்.
மறைந்த திரு EVKS இளங்கோவனுக்கு சிலை வைப்பதில் வந்து மாநில தலைமை வந்து ஒத்துழைப்பு இல்லை அப்படின்னு மாநில துணைத் தலைவர் வந்து ராஜினாமா பண்றதா செய்திகள் வருது. அந்த மாதிரி தான் கட்சிகளை உட்கட்சி
நீங்கள் செய்தி வர்றதுக்கு முந்தையே செய்தி வந்துச்சு. செய்தி
தினமலர்ல பேப்பர்ல பெருசா போட்டிருந்தாங்க.
இல்லை, அதில் வந்து EVKS வந்து செலவைக்கிறதுக்கு மாநில தலைவர் ஒத்துழைப்பு தரலைன்னு அந்த தினமலர் செய்தி நானும் பார்த்தேன், அதில் இல்லவே இல்லையே அந்த செய்தி. அவர் ராஜினாமா செய்ய போறாருன்னு ஒரு செய்தி வந்திருக்கு. அதுவும் அதிகாரப்பூர்வமா அந்த செய்தியா அவர் அறிவிச்சு வரல, நாசே ராமச்சந்திரன் அவர்கள் சொல்லியோ அவருடைய அறிக்கையாவோ அது வரல. ஒரு கேசியமான செய்தியாக யாரோ கொடுத்த செய்தியை ஒரே ஒரு பத்திரிகை தினமலரில் மட்டும் அந்த செய்தி வந்திருக்கு. அந்த செய்தியிலையுமே வந்து அது EVK செலவைக்கிறதுக்கு மாநில தலைமையோ congress ஓ ஒத்துழைப்பு தரலைங்கிறதுக்காக போறங்கிற செய்தி அதுக்குள்ள இல்லை. அதனால வாரத்துக்கு முந்தையே நீங்க வந்து பல்வேறு யூகங்கள் அடிப்படையில் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாது. அந்த மாதிரி நாசே ராமச்சந்திரன் சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. ஒருவேளை பின்னாடி ஏதாவது சொன்னா அப்ப கேளுங்க சொல்றேன் நான்.
சார், சிலை வைக்கிறது ஏன் சார் தாமதம்? அது ஏன், என்ன ப்ராசஸ், எந்த இதுல கட்டத்துல இருக்கு?
இல்லைங்க, அது எனக்கு தெரியாது. அது யார் செலவைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை EVKS Elangovan ஒரு மூத்த அரசியல்வாதிகளில் ஒருத்தர், congress வளர்க்க பாடுபட்ட தலைவர்களில் ஒருத்தர், மத்தியில் அமைச்சராக இருந்திருக்காரு, எம்பியா இருந்திருக்காரு, எம்எல்ஏ இருந்திருக்காரு. அவருக்கு செலவச்சா நல்லதுதான், அவர் ஒரு தகுதியான தலைவர் தான்.
நான் சிலை வச்சா ரொம்ப சந்தோஷப்படுவேன். நானே போய் திறக்கிறதுக்கு கூட நானும் போவேன். பட் ஆனால் அதே நேரத்தில் அந்த முயற்சி வந்து யார் அதை முன்னின்று பண்ணியிருக்கா, அதுக்கு ஒரு கமிட்டி அமைச்சிருக்காங்களா, பண்ணியிருக்காங்களா, அது குடும்ப ரீதியாக பண்ணுறாங்களா, நட்பு ரீதியாக பண்ணுறாங்களா, கட்சியில் தோழர்கள் சேர்ந்து பண்ணுறாங்களா, மாநில லெவலில் பண்ணுறாங்களா, மாவட்டத்தில் பண்ணுறாங்களா, இது அந்த மாதிரி எந்த செய்தியும் எனக்கு என்ன யாரும் கன்சல்ட் பண்ணல, எனக்கு தெரியவும் இல்லை. அதனால் அதை பற்றி நான் ஒன்றும் சொல்ல முடியாது.
எடப்பாடி பழனிசாமி வந்து 2026 தேர்தலில் கண்டிப்பா தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும், அதிக அளவுல வெற்றி பெறும். ஏன்னா மக்கள் அனைவரும், பெரும்பாலான மக்கள் வந்து ஆட்சியாளர்களுக்கு எதிராக இருக்காங்க, எதிரான மனநிலையில இருக்காங்க அப்படின்ற ஒரு
யார் சொன்னது?
எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடி பழனிசாமி நாங்கள் போன தடவை வாங்கினதை விட மோசமாக வாங்கி தோற்று போவோம், எங்கள் கூட்டணி தோற்றுரும், வந்து திமுக தலைமையில் அல்லது திரு ஸ்டாலின் அவர்கள் தான் மீண்டும் முதலமைச்சராக வருவார், congress திமுக கூட்டணி தான் ஜெயிக்கும் அப்படின்னு நாம சொல்லுவார். எதிர் கூட்டணி எங்கள் கூட்டணி அது வெற்றி பெறாது, நாங்கள் தான் ஜெயிப்போம் அப்படி தான் சொல்லுவார். அப்படி சொன்னாதான் அவர் எதிர்கட்சி இல்லை, அப்படி சொன்னால் மக்கள் கருதுறாங்களோ இல்லையா, அவர் கருதுறாரு, அவர் கருதுறதை சொல்றாரு.
மக்கள் அப்படி கருதுறாங்க அப்படின்னு.
அப்படி சொன்னா தான் அவர் எதிர்கட்சி தலைவர், இல்லைன்னா எங்க கூட்டணியில் வந்துட்டாருன்னு அர்த்தம் சொல்ல. இல்லை
டெல்டா மாவட்டங்கள்ல பேடி ப்ரொக்யூர்மெண்ட், அதாவது நெல் சாகுபடி பண்றது
இல்லை, அது வந்து அரசு தீவிரமாக கவனம் செலுத்தணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா தஞ்சாவூரில் வந்து தொடர்ந்து மழையினால வந்து மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அரசின் சார்பில் கொள்முதல் நடக்குதுங்கிறாங்க. நம்ம தண்ணீர் அந்த கண்டென்ட் இருக்கிறதுனால அந்த அதை எடுக்காமல் இருக்காங்க, அல்லது விலை குறைச்சி போகுது. இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் வந்து இருக்குன்னு.
செறிவூட்டப்பட்ட அரிசியை வந்து அதை கலக்கணும்.
இல்ல, நெல்லோட ஈரப்பதம் 17% 22% அதிகப்படுத்தணும், மத்திய அரசு கொள்முதலுக்கான அந்த அனுமதி கொடுக்கணும்.
அதுதான் ஏன்னா மழை காலத்தில் ஈரப்பதத்தோட தான் இருக்கும் நெல். அதுக்கு அரசு வந்து இது வாங்குறத புறக்கணிக்க கூடாது. அல்லது சாதா காலங்களில் இருக்கிற நெல்லில் இருக்கிற ஈரப்பதத்தை காட்டிலும் மழை காலத்தில் நனைஞ்ச பிறகு கூட தான் இருக்கும். அதில் கூட அந்த அந்த பெர்சன்டேஜ் கூட வச்சு அதை வாங்கி தான் ஆகணும். மாநில அரசு அதுக்கு முயற்சிகள் எடுக்கணும், மத்திய அரசும் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதனால் விவசாயிகள் இந்த பாதிப்புகள்லேருந்து காப்பாற்றப்படணும். பயிரும் அழிஞ்சிருக்கு, கதிர் குருவை விளைஞ்ச பிறகு நெல்லும் முளைச்சி அதை வாங்க முடியாமல் விற்க முடியாமல் கிடந்தால் விவசாயிகள் வந்து ஏற்கனவே விவசாயிகள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, நஷ்டத்தில் இருக்காங்க. அதனால் இதனால மேலும் பாதிப்புகள், குடும்பங்கள் வந்து பல குடும்பங்கள் வந்து கஷ்டத்துக்கு அழிவுக்கு போக வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அதை காப்பாற்ற வேண்டியது மத்திய மாநில அரசுடைய பொறுப்பு. மத்திய அரசும் உரிய நடவடிக்கை உதவிகள் செய்யணும், மாநில அரசும் உரிய நடவடிக்கைகள் எடுக்கணும். மாநில அரசு சார்பில் மந்திரிகள்லாம் கொள்முதல் பண்ணிட்டு இருக்கோம், எடுத்திருக்கோம்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. பத்தலைங்கிற குரலும் அந்த பக்கம் இருந்து விவசாய சங்கங்கள் சார்பில் எதிர்கட்சிகள் சார்பில் வந்திருக்கு. அதனால இதுல வந்து அரசியல் கிடையாது, விவசாயிகள் காப்பாற்றப்படணும். அதுக்கு உரிய நடவடிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் துரிதமாக வேகமாக எடுக்கணும். முதலமைச்சர் முழு கவனம் அதில் செலுத்துவார் நம்புறேன், செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். விவசாய அமைச்சரும் முதலமைச்சரும் முழு கவனம் செலுத்தணும். மத்திய அரசும் தாராளமாக மாநில அரசுடைய கோரிக்கைகளை ஏற்று உதவி செய்யணும்.
ST Courier Private Limited, domestic, international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.